நம. ஓம் ஜெயலட்சுமியே நம. ஓம் வரலட்சுமியே நம. நாயகியே நம. ஓம் ஆனந்த யோகியே நம. ஓம்
பொருள்வாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே போற்றி.
பேரருள் கடலாம் பொருள்வாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி.
மூவுலகந்தொழ மூத்தோய் போற்றி.
உலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவில்லா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த ஒளி விளக்கே போற்றி.
ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளாய் போற்றி.
இருள் கொடுத்து இன்பருள் ஈந்தாய் போற்றி.
கொடுத்தல் உண்டாய் போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை போற்றி.
நாயகி அம்மே போற்றி.
விண்வொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
அம்மா போற்றி.
மண்ணொளி பிளம்பாய் வளர்ந்தாய் போற்றி.
வந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி. தொண்டர் அமர்த்த துய அமர தூமணி போற்றி. முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. உனக்குள் சூளாமணியே சுடரொளி போற்றி. இருள் ஒழித்து இன்பம் ஈவோய் போற்றி. அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. அறிவனுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. இல்லக விளக்காம் இறைவி போற்றி. சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. இடரை களையும் இயல்பினாய் போற்றி. எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. உனக்கு சரணய ஜோதி போற்றி. ஜோதியே போற்றி சுடரே போற்றி.
ஜோதியே போற்றி, சுடரே போற்றி.
ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
போதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் முழுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
இருள் முழுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
வளர்ப்பான் பல்லக விளக்கே போற்றி.
வளர்ப்பான் பல்லக விளக்கே போற்றி.
நல்லக ஒப்புலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கலந்ததோர் விளக்கே போற்றி. அற்புத கோல விளக்கே போற்றி. வெப்ப யோக விளக்கே போற்றி. பொங்குடன் அரசை விளக்கே போற்றி.
போற்றி.
அறத்தை அம்மாய் போற்றி.
வாங்க காஃபி வாங்கி கொடு. வாங்க.
எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி.
பத்தினி ஒளித்தருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி திருவிளக்கே போற்றி.
அள்ளி எடுத்து.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
ம்.
நமோ நம அருள் தாராய் தீபமங்கள ஜோதி நமோ நம தூய அம்பலலீலா நமோ நம தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ அருள் தாராய்.
மார்கழி மூன்றாம் நாள் திருவிளக்கு பூஜை வெகு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இன்று விளக்கு பூஜையை ஏற்று நடத்தி கொண்டிருப்பவர்கள் திரு பரமசிவம் பாண்டியம்மாள் அவர்கள் குடும்பத்தார் மற்றும் திரு சங்கர் லாவண்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.